Hello friends, நம்ம இங்கே வந்து ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய கணேஷ் குருக்கள் அவர்கள் வந்து நம்ம கோயிலுடைய ஸ்தல வரலாறையும் சிறப்புகளையும் நம்மகிட்ட சொல்ல இருக்காரு. வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
நமஸ்காரம். நமோ நம காரண காரணாய ஸ்ரீமத் சுதா கும்பக விக்கிரகாய கல்யாண சாந்திராய குணாஹராய ஸ்ரீகும்பலிங்காய நம சிவாய. மங்களம் தேஹி மந்திரேஷி சர்வமந்திர ஸ்வரூபிணி கும்பேஷ வாமபாகஸ்தே கும்பகோண நிவாசினி. கும்பகோணம் தர்மமிகு தமிழகத்தில் தஞ்சையினுடைய மாவட்டத்தில் கும்பகோண நகரமானது விளங்குகின்றது. இது கும்பகோணம் திருக்குடந்தை, பாஸ்கர கஷேத்திரம், குடமூக்கு இவ்வாறாக அநேக திருப்பெயர்களால் விளங்குகின்றது. இங்கு சைவ வைணவ அநேக ஆலயங்களுடைய நகரமாக திகழ்வதால் இது கோவில் நகரமாகவும் திகழ்கின்றது. சைவ ஆலயங்களுடைய முதன்மை ஸ்தானமாக விளங்குகின்ற ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய திருக்கோவில் வரலாறை சற்று சிந்திப்போமாக. இங்கு இருக்கக்கூடிய இறைவனுடைய திருநாமம் ஆதிகும்பேஸ்வரர் குழலழகர் என்ற திருநாமத்தோடும், இங்கு இருக்கக்கூடிய அம்பிகைக்கு மங்களாம்பிகை, வளர்மங்கை, மங்களநாயகி, மந்திரபீடேஸ்வரி என்ற திருநாமத்தோடும் விளங்குகின்றார். இங்கு நாவுச நாவுக்கரசர் ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற திருத்தலம். வன்னி மரமானது ஸ்தலவிருட்சமாகவும் இருக்கின்றது. இங்கு கந்தகூபம், குரதீர்த்தம் என்ற இரண்டு தீர்த்தங்கள் ஆலயத்தின் உள்ளேயே இருக்கின்றது. அது அல்லாமல் நவர நதிகளாக சொல்லக்கூடிய அரிசொல்லார் காவிரியானது இங்கு திகழ்கின்றது. ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய வரலாறை சற்று சிந்திப்போம். இங்கு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூவகையிலே சிறப்பு பெற்றது. மூர்த்தி என்று சொன்னால் ஆதிகும்பேஸ்வர பெருமானாலேயே உருவாக்கப்பட்ட, பரமேஸ்வரனால் உருவாக்கப்பட்ட ஆதிகும்பேஸ்வர மூர்த்தி, மூர்த்தி விசேஷம். அடுத்ததாக தலம், இவ்வாலயங்களை நிர்மாணம் செய்த ராஜாக்களும் அதனை வழிபாடு செய்த அடியார்களுக்குமான இந்த தலமான விசேஷம். தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய நவ நதிகளெல்லாம் இங்கு தீர்த்தமாடி தன் பாபங்கள் தீர்த்ததால் தீர்த்தம் விசேஷம். இம்மூவகையிலே இந்த ஆலயமானது சிறப்பு பெறுகிறது. ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய திருக்கோயில் வரலாறை சற்று சிந்திப்போம்.
இங்கு இருக்கக்கூடிய ஆதிகும்பேஸ்வர பெருமான் சுயம்பு மூர்த்தி, பிருத்விலிங்கம் என்று சொல்லக்கூடிய மணலால் ஆகப்பட்டவர். கும்ப வடிவமாக இருப்பதால் கும்பேஸ்வரர் என்றும், ஆதி காலத்திலே இருந்திருப்பதால் ஆதிகும்பேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு விளங்குகிறார். நவ நான்கு யுகங்கள், கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்ற நான்கு யுகங்கள். துவாபர யுகத்தினுடைய முடிவு, கலியுகத்தினுடைய ஆரம்பம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்று பிரம்மன் தேவன் பரமேஸ்வரனுடைய பிரார்த்தனை செய்கிறார். அதற்கு பரமேஸ்வரன் துவாபரயுகத்தோட முடிவு ஜலப்பிரபாகங்கள் ஏற்பட்டு அழிய வேண்டும் என்பது நியதி. அதன் வாயிலாக சிருஷ்டியை எவ்வாறு செய்யலாம் என்றும் ஒரு அமிர்த கலசத்தை உருவாக்கி அமிர்தமும் மணலும் பிசைந்து ஒரு குடத்தை உருவாக்கி அதில் ஜீவத்துக்கள் என்று சொல்லக்கூடிய உயிர் வித்துக்களை அதில் விட்டு அதெல்லாம் அழியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அமிர்தத்தையும் இதிகாசம், புராணம், வேதம், ஆகமம் இவைகளையும் உள்ளே செலுத்தி மாவிலை, தேங்காய், கூர்ச்சம், வில்வம், பூணல் இவைகளெல்லாம் சாத்தி இந்த ஜலப்பிரவாகத்தை மிதந்து வருவதற்காக உரியையும் அதில் வைத்து மேருமலையிலே வைத்துவிடு, ஜலப்பிரவாகத்திலே இந்த குடம் எங்கு தங்குகிறதோ அங்கிருந்து சிட்டியை துவங்கலாம் என்று பிரம்மதேவனிடம் பரமேஸ்வரன் கூறுகிறார். அவ்வாறாக பிரம்மதேவனும் ஒரு அமிர்தகுடத்தை உருவாக்கி மேருமலையிலே வைத்து பூஜை செய்கிறார். ஜலப்பிரவாகங்கள் ஏற்படுகிறது. கும்பம் தென்திசை நோக்கி நகர்ந்து வருகிறது. பரமேஸ்வரன் கிராதம் என்று சொல்லக்கூடிய இடம் கொண்டு பானை உடைக்கிறார். உள்ளிருக்கக்கூடிய சிட்டி பீஜங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஜீவராசிகளாக உற்பத்தி ஆகிறது. அமிர்தம் மணலை சிந்துகிறது. அமிர்தத்தையும் மணலையும் சேர்த்து பிடித்து கும்ப வடிவமாக பிடித்து தானே பூஜை செய்து உள்ள ஐக்கியமானதாக வரலாறு. அதனால் இந்த எம்பெருமானுக்கு கும்பேஸ்வரர் என்ற திருநாமம், கும்ப வடிவமாக இருப்பதனாலும் கும்பேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கே இருக்கக்கூடிய கும்பேஸ்வர பெருமான் பிருத்விலிங்கம் என்ற காரணத்தினாலே இங்கு மேல் புனுகு ஜவ்வாது இவைகள் மட்டும் சாத்தப்படுகிறது. ஆவுடையார் மட்டும்தான் இங்கு அபிஷேகிக்கப்படுகிறது. கும்ப வடிவமாக இருப்பதால் கும்பேஸ்வரர் என்று சொன்னோம். அந்த கும்ப வடிவமானது மேல் பாகம் நேராக இல்லாமல் சற்று சாய்ந்து காணப்படுவதால் இந்த ஆலயத்திற்கு, இந்த நகரத்திற்கு கும்பம் கோணம் கும்பகோணம் என்று விளங்குகின்றது. அடுத்ததாக மங்களாம்பிகை. இங்கே இருக்கக்கூடிய மங்களாம்பிகை எழுபத்தி இரண்டாயிரம் கோடி மந்திர சக்திகளை தன்னகத்தே கொண்டு விளங்குகிறார். திருச்செங்கோட்டிலே சிவம் சக்தி என்ற பாகத்திலே முப்பத்தாறாயிரம் கோடி தத்துவங்களை கொடுத்தமையால் மீதி இருக்கக்கூடிய முப்பத்தாறு தத்துவங்களையும் ஒன்றாக இணைத்து மந்திர சக்தியாக உருவெற்றதால் இந்த அம்பிகைக்கு மந்திர பீடேஸ்வரி என்ற நாமமானது விளங்கப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகைக்கு ஞானசம்பந்தருடைய ந தேவாரத்திலே வளர்மங்கை என்று குறிப்பிடப்படுகிறார். இங்கே இருக்கக்கூடிய அம்பிகைக்கு ச லலிதா சஹஸ்ரநாமத்தை சர்வமங்களாயி நமஹ என்ற நாமாவளியானது வருகிறது. இந்த நாமாவளியுடைய அர்த்தமானது சர்வமங்கலத்தையும் தரக்கூடியவள் மங்களாம்பிகை என்ற நாமமானது விளங்குகின்றது. இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. மந்திர சக்தியினுடைய பூர்வமாக விளங்குவதால் இது ஐம்பத்தி ஓரு சக்தி பீட தலங்களிலே விஷ்ணு சக்தி பீடமாக இவ்வாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையானவர் விளங்குகிறார். இங்கு இருக்கக்கூடிய அம்பிகை மிகவும் சக்தியோடு மட்டுமல்லாமல் நாம் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் ஜெயங்களையும் வெற்றிகளையும் தரக்கூடிய அம்பிகையாக இவை விளங்குகிறார். இருபத்தி ஏழு நான்கு விதமான சிவபேதங்களிலே தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், நடராஜர் இவைகளின் வரிசையிலே கிராதமூர்த்தியும் ஒருவர். இங்கு அமிர்த கலசத்தை அம்பெய்து உடைத்த வில்லம்போடு இருக்கக்கூடிய சுவாமி கிராதமூர்த்தி. வேறு எங்குமே மூலாலயத்திலே வில்லம்போடு இருக்கக்கூடிய சுவாமி பரமேஸ்வரனை பார்ப்பது என்பது அரிது. இவ்வாலயங்களிலே இருக்கக்கூடிய கிராதமூர்த்தி அம்பெய்த மூர்த்தியால் இது கிராதமூர்த்தி என்ற பெயரோடு விளங்குகிறார். நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எதிரிகள் தொல்லைகள் நீங்க நீங்கி நாம் செய்யக்கூடிய காரியங்களை வெற்றி தரக்கூடிய பரமேஸ்வரனாக விளங்குகிறார் இந்த கிராதமூர்த்தி. இங்கு நவநதிகளுடைய பாவங்கள் தீர்த்த தலம் எவ்வாறாக என்று கேட்டால், நாம் இந்து தர்மத்திலே இரண்டு விதங்களில் மட்டுமே தான் புண்ணியத்தை சேர்க்க முடியும். ஒன்று நாம் செய்யக்கூடிய தர்மம், அடுத்தது சிவா அங்கே இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளிலே நீராடி புண்ணியத்தை சேர்க்க முடியும். நாம் அந்த புண்ணியங்கள் நமக்கு எவ்வாறு சேருகிறது என்று சொன்னால், பாவங்கள் நீங்கினால் புண்ணியம் சேரும். நம்ம நதிகளே நீராடுகின்றோம், அந்த பாவங்களை எல்லாம் நதிகள் ஏற்றுக்கொள்கிறது, நாம் புனித தன்மத்தை அடைகிறோம். அப்படி அந்த நதிகள் அந்த பாவங்களை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள நதியினுடைய தன்மைகளுடைய செயலிழந்து விடுகிறது. அதனால் எங்கும் நதிகள் எல்லாம் பிரவாகங்கள் ஏற்படாமல் சற்று குன்றி போக ஆரம்பித்து விடுகிறது. இதனால் அனைத்து நதிகளும் ஒன்றாக சேர்ந்து பரமேஸ்வரனை இதற்கு ஒரு உபாயம் கேட்கிறது. அதற்கு பரமேஸ்வரன் கும்பராசியிலே சூரிய பகவான், சிம்ம ராசியிலே குரு பகவான், மக நட்சத்திரம் பௌர்ணமி இந்த நான்கும் சேர்கின்ற ஒரு நல்ல நாளிலே அனைவரும் இந்த மகாகுளத்திலே ஸ்நானம் செய்து தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அதன் வாயிலாகத்தான் அனைத்து விதமான நதிகளும் இங்கு சங்கமித்து தன்னுடைய பாவங்கள் தீர்த்ததாக வரலாறு. அதனால் இத்தலமானது சர்வ பாப நிவாரண ஸ்தலம் என்ற தலத்தோடு விளங்குகின்றது. இங்கு இருக்கக்கூடிய மகாமக குளமானது மிகவும் சிறப்பு பெற்றது. அனைத்து நதிகளும் வந்து இங்கு நீராடுவதால் தன்னுடைய பாவங்களையும் நீக்குகிற தலமாக இத்தலம் விளங்குகின்றது. வடந வடநாடு மற்றும் அனைத்து நாடுகளிலிருந்தும் இந்த மகாமக நாளிலே வந்து ஆதிகும்பேஸ்வர பெருமானை தரிசனம் செய்து புனித நீராடி தன்னுடைய தீர்த்தமான உற்சவத்தை நிறைவு செய்கிறார்கள். இப்படி அநேக புண்ணியங்களை கொண்டு இருக்கக்கூடிய தலங்கள் அமைந்து இந்த கும்பகோணமானது. இங்கு இருவர் பாடகிற திருத்தலம் ஞான சம்பந்த நாவுக்கரசர். குடமூக்கே குடமூக்கு என்பீராகில் கொடுவினையில் தீர்ந்தனை குறுகலாமே என்ற வார்த்தையினை நாவுக்கரசர் பயன்படுத்துகிறார். இங்கு குடமூக்கு என்ற இறைவனை தரிசனம் செய்தால் தன்னுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் நிவாரணம் என்று சொல்லப்பட்ட தலம் சர்வ பாப நிவார ஸ்தலமாக இது விளங்குகிறது. இங்கு சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை அநேக மாதங்களும் ஒவ்வொரு உற்சவங்கள் சேவிக்கப்படுகிறது. சித்திரை மாதத்திலே வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி சப்தஸ்தான விழாவாகவும், வைகாசி விசாகத்திலே திருக்கல்யாண மகோத்சவம், ஆனி மாதமானது நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனத்திலே அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து ஆடியிலே நான்கு வெள்ளிகளும் சிறப்பாகவும், ஆவணியில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி உற்சவமானதும், புரட்டாசியில் வரக்கூடிய நவராத்திரி உற்சவமானது இங்கு சிறப்பான முறையிலே கொலு வைத்து மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஐப்பசியில் வரக்கூடிய அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபம், மார்கழியிலே வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம். இங்கு ஆதிகும்பேஸ்வர பெருமானுக்கு மகா சிவராத்திரி புண்ணிய தினத்தில் நான்கு காலங்களும் அபிஷேகங்கள் செய்விக்கப்பட்டு அநேக விதமான பக்தர்களும் தரிசனம் செய்து தன்னுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கிக் கொள்வதாக வரலாறுகளும் உண்டு. தையிலே வரக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம் இவைகளோடு மாசியிலே வரக்கூடிய மாசி மகோத்சவமானது பதிமூன்று நாட்கள் கொடியேற்றம் முதல் துவங்கப்பட்டு சுத்தாபிஷேகம் வரைய பதிமூன்று நாட்களும் மிகவும் சிறப்பான நடைபெறுகின்றது. இங்கு மக நட்சத்திர தீர்த்தவாரி உற்சவமானது காணப்படுகிறது. பனிரெண்டு ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி மகாமகுலத்திலே சுற்றி நின்று அந்த ரிஷப லக்னத்தில் தீர்த்தவாரி உற்சவமானது மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டு வருடமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினாறில் மகா உற்சவம் நடைபெற்றது. இதனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு இந்த மகா உற்சவமானது நடைபெற இருக்கின்றது. பங்குனியில் வரக்கூடிய மங்களாம்பிகைக்கு தெப்போற்சவமானது நடைபெறுகின்றது. இங்கு இருக்கக்கூடிய ஆலயத்தில் ஆதிகும்பேச பெருமானுக்கும் மங்களாம்பிகைக்கும் ஆறு காலங்களும் வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. விஷகாலம், காலசந்தி, உச்சி காலம், சாயரட்சை, இரண்டாம் கால அர்த்தஜாமம் என்று ஆறு காலம் வழிபாடு செய்யப்படுகிறது. ஆதிகும்பேஸ்வர பெருமானுக்கு சிறப்பு வழிபாடாக ருத்ராபிஷேகம், ருத்ர திருசதி அர்ச்சனை, பஞ்சமுகார்ச்சனை இவையெல்லாம் சேவிக்கப்படுகின்றது. அம்பிகைக்கு நவசக்தி ஹோமம், நவசக்தி அர்ச்சனை மற்றும் லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய அர்ச்சனை எல்லாம் சேவிக்கப்படுகிறது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே வந்து இக்கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம் முடிச்சு இங்கே கோவிலுடைய சிறப்புகளும் இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் மாமாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு எல்லோரும் இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானை அனுகிரகம் பெற்று எல்லோரும் வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் இந்த கோவிலுக்கு வாங்க. மாமா சொன்னது போல மிக முக்கியமான நாட்கள் இங்கே வந்து கும்பராசிக்காரர்கள் அவங்களுடைய வேண்டுதல் இங்கே நியாயமான வேண்டுதலை வைத்தார் அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் வந்து கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். ஒரு அற்புதமான ஒரு கோவில். இங்கே ப இங்கே நான் மூணு முறை இந்த கோவிலுக்கு நான் வந்து சேவிச்சிருக்கேன். அது பெரும் பாக்கியம் எனக்கு. எல்லோருக்குமே சந்தோஷமான நிறைவு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எல்லோரும் நல்லபடியாக ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க. நல்லபடியாக போகணும், எல்லாருக்கும் நல்லபடியாக சௌக்கியமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோரும் இந்த கோயில் வந்து இருக்கிற மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மாமா. ஒரு அற்புதமான இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் நம்ம கேட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் சேரும். ப்ளீஸ் நம்ம சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு அற்புதமான கும்பேஸ்வரர் சிவபெருமானை தரிசித்தோம். அடுத்தடுத்துக்கு இங்கேருந்து போகலாம்.